வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட NV நகர் பகுதியில் வசிஷ்ட நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு 100க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்தது. பாதுகாப்பு கருதி இப்பகுதி மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து ஆத்தூர் அதிமுக MLA Jayasankaran வெள்ளம் சூழ்ந்த குடியிருப்புகள் பகுதிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். பொதுமக்களிடம் குறைகளை கேட்டார். அவரிடம் பொதுமக்கள் கூறுகையில், பெருவெள்ளம் வருவதால் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் புகுந்து விடுகிறது. இதனால் பாதுகாப்பற்ற நிலை உள்ளது. மீண்டும் இதுபோல் நிகழாத வகையில் தடுப்பணையை உடனே கட்ட வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட நரசிங்கபுரத்தில் NV நகரில் இருக்கிற வசிஷ்ட நதி அணையில் இப்போ ஆய்வு செய்த பொழுது தண்ணி காலையில் 4 மணிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் காலையில் வந்து பார்த்தாங்க. இங்கே வந்து பார்த்ததில் தான் தெரியுது, மேலே மலையில் இருக்கிற கரிய கோயில் டேமும் புழுதிக்குட்டை டேமு 2 டேமும் திறந்து விட்டதன் விளைவு இங்கே தண்ணி அதிகமாக வந்துட்டு ஃப்ளோ ஆகிருக்குது. அணையில் ஃப்ளோ ஆகிட்டு தான் இருக்குது. தண்ணி நிரம்ப வழிஞ்சு போயிட்டு இருக்குது. அது வந்தது என்னென்னா, அங்கே கதவணை போகிற திட்டம்னு ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி உள்ளாட்சி அமைச்சர் சொல்லியிருந்தாரு. ஆனால் அதை நிறைவேற்றாத காரணத்தினால இன்னைக்கு தண்ணி போக்கு வந்து அதிகமாக வந்ததுனால தண்ணி ஊரில் மக்கள் அந்த NV நகருக்கு உள்ளார பூந்து இன்னைக்கு தண்ணி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற மக்களுடைய பாதுகாப்பு கருதி இன்னைக்கு வந்து பார்த்தோம். அவங்கள பாதுகாப்பான இடத்துக்கு தங்க வைக்கிறதுக்கு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்குது. அதே போல் அவங்களுடைய இங்கே அவங்க வீட்டு பொருள்லாம் பாதுகாக்கிறதுக்கும் போலீஸ்கிட்ட சொல்லி அதை அவங்க காவல்துறை அதிகாரி உயர் அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கிறோம். அந்த பாதுகாப்பு உறுதி செய்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த தண்ணி வந்து குறையிற வரலும் இவங்களுக்கு அடுத்த முறை வரக்கூடாதுன்னா இந்த இடத்துல ஒரு தடுப்பணை அமைச்சே ஆகணும். அது அரசாங்கத்திலையும் நாங்கள் சொல்லி அந்த தடுப்பணை அமைச்சு கொடுக்கணும்னு இந்த மக்களிடம் உறுதி கொடுத்து வந்திருக்கிறேன். இந்த சம்பவம் மேலும் நடக்கூடாதுங்கிறதுல நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். விவசாய பெருமக்களுக்கும் இன்னைக்கு பார்த்தோம்னா மழை அதிகமாக, இந்த பெஞ்சல் புயல் மழை அதிகமாக இருக்கிற காரணத்தினால விவசாய மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்கே அதாவது விளைஞ்ச பயிராக இருந்தாலும் சரி, மக்காச்சோள பயிராக இருந்தாலும் சரி, நெல் பயிர் இருந்தாலும் சரி, அதே போல வளர்ந்து வரும் பயிராக இருந்தாலும் சரி, தண்ணியில மூழ்கி இருக்குது. அவங்களுக்கு உரிய நிவாரணம் இந்த அரசு கொடுத்து அவங்களையும் இந்த காப்பாற்றணும். இந்த புயல் மீட்புல இருந்து அவங்கள காப்பாற்றணுன்றதுல அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர் மழை காரணமாக சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. பாறைகள், கற்கள் சாலை நடுவே கொட்டி கிடக்கிறது. இதனால் இன்று முழுவதும் மலைப்பாதையில் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் நெடுஞ்சாலைத்துறையினர் 3 பொக்லைன் இயந்திரம் துணையுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மண் சரிவு ஏற்பட்ட மலைப்பாதையில் கலெக்டர் பிருந்தா தேவி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கலெக்டர் உத்தரவுப்படி இவ்வழித்தடத்தில் 2 நாட்களுக்கு போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. சாலை சீரமைப்பு பணிகளை நெடுஞ்சாலை ஊழியர்கள் விரைவில் முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளிடம் கலெக்டர் கேட்டுக் கொண்டார். அதைத் தொடர்ந்து நெடுஞ்சாலை மற்றும் மின் ஊழியர்கள் சீரமைப்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
சீரமைப்பு பணிகள் ஓரளவு நிறைவு பெற்றது. இதனால் பைக்குகள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் சென்று வர வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மழையால் டூரிஸ்டுகள் வருகையின்றி ஏற்காடு வெறிச்சோடியது.
யார் சார் இதெல்லாம் பண்ணுறது? நெடுஞ்சாலைத்துறையா இல்லை இவங்களா? நெடுஞ்சாலை சும்மா நின்றுட்டுக்கிறாங்களா? சரி வாங்க. இந்த அம்மாட்ட ஒரு பேட்டி போட்டால் தான் வேலையாகும். சார், அந்த இதுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா மேல?
மேலே எடுத்துட்டாங்க சார்.
அந்த பண்ணி எடுக்கணும். அதான் கேட்கறேன். சரி. என்ன இங்கதான் பண்றாங்க?
ஏங்க எந்த நம்ம கொஞ்சம்.
சேலம் மாவட்டம் ஏற்காடு அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து நான்காவது நாளாக கனமழை பெய்து வருகிறது. பல இடங்களில் மரங்கள் சாய்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆங்காங்கே மண் சரிவுகள் ஏற்பட்டு சாலைகளில் பாறை விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்காட்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புத்தூர் டு புளியங்காடு செல்லும் வழியில் இருந்த 20 அடி பாலம் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் 5 கிராமங்களுக்கு செல்லும் வாகன போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் 5 கிராம மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு இல்லாமல் மீட்பு பணியை மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிட வேண்டும் என 5 கிராம மக்கள் வலியுறுத்தினர்.
இல்ல வந்துட்டு போறானுங்க கல்வெட்டி. அதனால இது வந்து பிடுங்க வாய்ப்பே இல்லை.
நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் மிக கனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இம்மாவட்டங்களில் மழையால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் ஊட்டியில் செய்தியாளர்களிடம் கூறினார்.
ஊட்டியில் நேற்றைக்கு இரவு பெய்த மழையின் காரணமாக வீட்டின் மீது மண் சரிந்து விழுந்த காரணத்தினால் வீட்டில் தங்கியிருந்த திரு ஆறுமுகம் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். அது குறிப்பாக அந்த பகுதி நொண்டிமேடு என்கிற பகுதி. அவர் நம்முடைய ஊட்டியில் இருக்கக்கூடிய தினசரி மார்க்கெட்டில் பணிபுரியக்கூடிய ஒரு தொழிலாளர். அவருக்கு ராஜம்மாள் என்கிற மனைவியும் அருண் என்கிற மகனும் காவியா என்கிற மகளும் அவர்களோடு வசித்து வந்திருக்கார்கள். அந்த நேரத்தில் இவர் மட்டும் வீட்டில் இருந்ததுனால் இவர் அந்த இதில் இன்றைக்கு இடர்பாடுகளில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். அவருடைய இந்த சம்பவம் கேட்ட செய்தியை அறிந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னை உடனடியாக நீலகிரிக்கு செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டதோடு அதற்கான மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 4 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது வங்கிக்கு அவருடைய தாயாருடைய பெயருக்கு வங்கியிலே வர வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களையும் இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து இன்றைக்கு அந்த உடலுக்கு மலர் மாலை வைத்து மரியாதை செய்து கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு இருக்கிறார்கள். மழை வரும் என்று வானிலை அறிக்கை சொல்லுகிற பொழுது எச்சரிக்கையாக அரசு இருக்கிறது. அந்த வகையில் மற்ற பகுதியில் எவ்வாறு எச்சரிக்கையாக இருந்து இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்களோ மக்கள், அதுபோல நிச்சயமாக இந்த வானிலை அறிவிப்பையும் மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் அந்தந்த பகுதியில் அந்தந்த அமைச்சர்களும் பொறுப்பு அந்தந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர்களும் அங்கே தங்கியிருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் இருந்திருக்கிறோம். நிச்சயமாக எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும்.